பிரியமான சகோதரனே சகோதரியே, உண்மை ஊழியன் தேவனுக்கு தேவை. நீங்க உண்மையா ஆண்டவருக்கு ஒரு ஊழியக்காரனா இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். லூக்கா பத்தொன்பது பதினேழு, எஜமான் அவனை நோக்கி, நல்லது உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்திலே உண்மையா இருந்தபடியால் பத்து பட்டணங்களுக்கு அதிகாரியாயிரு என்றான். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்ம இன்னைக்கு உண்மையான ஊழியர்களா இருக்கிறோமா? உடனே இவங்க கேட்டோன்னு சொல்லுவாங்க, ஐயோ இது நமக்கு கிடையாதுங்க, இது ஊழியக்காரங்களுக்கு, நமக்கு கிடையாது அப்படின்னு. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனின் ஊழியர்கள். நீங்க உண்மையா இருக்கீங்களா? உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகளுக்கு, கணவருக்கு, மனைவிக்கு, இன்னும் உங்க இனஜன பந்துக்களுக்கு, ஆண்டவருக்கு, சபையில, வெளியில உண்மையா இருக்கீங்களா? இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்கெல்லாம் தப்பு செய்யறாங்க, இவங்கெல்லாம் இப்படி செய்யறாங்க, இவங்கெல்லாம் தப்பு செய்யறாங்களே, அதுக்கெல்லாம் ஆண்டவர் தண்டனை கொடுக்க மாட்டேக்காரு, நான் ஒரு சின்ன காரியம் செஞ்சா எனக்கு இப்படிலாம் நடக்க. ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க உண்மையா இருக்கீங்க, அதனாலதான் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்திலே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு உண்டான பாடுகளை கர்த்தர் ஒருவேளை கொடுத்து, சின்ன சின்ன காரியங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுத்து உங்களை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நீங்க பரலோகத்திலே முழுமையான காரியங்களை பெற்றுக்கொள்வீர்கள். வசனம் சொல்லுகிறது, இவர்களெல்லாம் பாடுபட்டவர்கள், இவர்களெல்லாம் எனக்காக கஷ்டப்பட்டவர்கள் என்று சொல்லி ஒரு ஸ்பெஷல் இடம் ஆண்டவருக்காக கஷ்டப்பட்டவங்களுக்கு, உண்மையான ஊழியர்களுக்கு கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நீங்க ஆண்டவருக்கு உண்மையா இருக்கீங்களா? இந்த உலகத்திலே நீங்கள் உண்மையா இருந்து பாருங்கள். சில பேர் சொல்லுவாங்க, உண்மையா இருந்து ஒரு பயன் இல்லை. வேதம் சொல்லுகிறது, உண்மை உள்ளவன் பூரண ஆசீர்வாதம் பெறுவான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிட்டு இருக்கார்.